ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பான சகோதரிகளே, இந்த நாள் ஒரு பெரிய விசேஷமான ஒரு நாள். இந்த நாள் என்னுடைய அன்பான சகோதரிகளுக்கு இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். உங்கள் விலை முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றதா இருக்கணுமா? உங்கள் கணவருடைய இருதயம் உங்களை நம்பணுமா? உங்கள் கணவருடைய சம்பத்து ஒரு நாளும் குறையக்கூடாதா? வேதத்துல ஒரு அருமையான வசனம் சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் இந்த மொத்த கேரக்டர் யாருக்கு தெரியுங்களா பொருந்தும்? குணசாலியான ஸ்திரீ. குணசாலியான ஸ்திரீக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றதா இருக்கிறதாம். சரி, இந்த குணசாலியான ஸ்திரீய, இந்த கேரக்டரை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா வேதத்துல நான் தியானிக்கும் போது வேதம் ஒரு ஐந்து காரியத்தை முக்கியத்துவப்படுத்துது. முதலாவது காரியம், இந்த குணசாலியான ஸ்திரீயா நம்ம அந்த கேரக்டர் நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா முதலாவது ஜெபம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். இரண்டாவது அன்பு நிறைந்த பெண்ணா இருக்கணும். மூன்றாவது பலம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். நான்காவது பலம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். ஐந்தாவது ஞானம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். இந்த ஐந்து கேரக்டர் நம்ம கிட்ட இருந்ததுன்னா நம்மள எல்லாரும் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க? குணசாலியான ஸ்திரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அவள் புத்தி உள்ள ஸ்திரீ என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தான் தன் வீட்டை கட்டுகிறார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டுல சொல்கிறது, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல இருக்கிறாளா. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று அழகா ஒரு பழமொழியை சொல்வாங்க. சரி, முதலாவது வேதம் சொல்லித்தரது ஜெபம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். ஒரு பெண் ஒரு குடும்பத்தை கட்ட முடியும்னா ஜெபத்தினால மட்டும்தான் கட்ட முடியும். வேதத்துல அழகா நம்ம பார்க்கிறோம். அன்னாள், நீங்களாம் நினைப்பீங்க அன்னாள் ஒரு குழந்தைக்காக ஜெப ஏறெடுத்தான். இல்ல, அவருடைய நிந்தை நீங்கும்படியாக ஆலயத்துல போய் வியாகுலப்பட்டால், ஆண்டவரே என் நிந்தை நீங்கணும், எனக்கு ஒரு நீங்க ஒரு குழந்தைய கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைய நான் உமக்கே கொடுப்பேன்னு அவள் வியாகுலப்பட்டு விசாரப்பட்டு ஆண்டவருடைய ஆலயத்துல போய் அழுதாளாம். அதனாலதான் இன்னி வரைக்கும் சாமுவேல் எப்பேற்பட்ட தீர்க்கதரிசி தெரியுங்களா? தான் முதல் பெயர் சபா மட்டும் உள்ள ஒரு தீர்க்கதரிசி. அதனாலதான் இன்னைக்கு நம்ம சாமுவேலோட அம்மா யாருன்னு கேட்டா அன்னாள் நம்ம சொல்றோம். ஏன்னா அன்னாள் ஒரு ஜெபம் நிறைந்த ஒரு பெண். காலவேளை நான் சொல்கிறேன், உங்களுக்காகவும் உங்க பிள்ளைகளுக்காகவும் உங்க கணவருக்காகவும் திறப்புல நின்று ஜெபிங்க. ரெண்டாவது ஒரு காரியம் வேதத்திலே இருக்குது. எஸ்தர் எஸ்தர் ராஜாத்தி தன் தேசத்துல தன் யூத குலத்துக்காக அவள் கதறி அழுது ஜெபித்தாளாம்.
மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் எஸ்தர் ராஜாத்தி ஜெபித்தாள். முதலாவது அந்த பெண் தன் வீட்டிற்காக ஜெபித்தாள் அன்னாள். இரண்டாவது எஸ்தர் ராஜாத்தி தன் யூத குலத்துக்காக ஜெபித்தாள். ரெண்டுமே வெற்றிங்க. இன்னைக்கும் நம்ம எஸ்தர் ராஜாத்தியை பத்தி பேசுறோம், இன்னைக்கும் நம்ம அன்னாளை பத்தி பேசுறோம். இவங்க ரெண்டு கேரக்டருமே ஜெபம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பம் கட்டப்படணும்னா முதலாவது ஜெபம் நிறைந்த பெண்ணா நாம் இருக்க வேண்டும். இரண்டாவது ஒரு காரியத்தை நான் வேதத்துல தியானிக்கும் போது அன்பு நிறைந்த பெண்ணாய் நாம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் எல்லாத்த விட, வரங்களை விட எது தெரிங்கால பெருசு? அன்பு. அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் நம்பும், அன்புக்கு பொறாமை இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு பெண் தன் குடும்பத்தை சிறப்பா நடத்தணும்னா, தன் கணவன் தன் பிள்ளைகளை அழகா கொண்டு வரணும்னா முதலாவது குடும்பத்துல காணப்பட வேண்டியது அன்பு. அப்போ இந்த அன்புக்கு ஒரு அழகான எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். தபித்தாள் என்ற பெண், அதாவது தபித்தாள் என்ற தொற்காள் த துணியை தச்சு தச்சு ஏழைங்களுக்கு அவங்க கொடுத்தாங்களாம். அப்போ அவங்க மரிக்கும் போது எல்லாரும் அந்த துணியை பார்த்து பார்த்து அழுதாங்களாம். அந்த சிறுமியானவங்க, ஏழைங்க, ஐயோ இது தபித்தாள் எங்களுக்காக தைத்த, எங்களுக்காக கொடுத்த இந்த துணி, தொற்காள் எங்களுக்காக கொடுத்த இந்த துணி அப்படின்னு சொல்லிட்டு தொற்காளுக்காக தபித்தாளுக்காக அங்கலாய்த்தார்களாம். ஏன் தெரியுங்களா? அவங்க அன்பை விட்டுட்டு போனாங்க. அன்பை விட்டுட்டு போனனால்தான் எல்லாரும் அவங்க இறப்புல அவ்வளோ துக்கம் கொண்டாடினாங்க. இன்னொரு ஒரு பெண்ணை பத்தி பார்க்கலாம், மரியாள். மரியாள் ஆண்டவரோட பாதத்திலே கடந்தாங்களாம். ஆண்டவரோட பாதத்தை விடாம பற்றி கொண்டார்களாம். அதனால்தான் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, இவளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை அவள் தெரிந்து கொண்டாள். மார்த்தாளும் ஆண்டவருக்காக தான் பணிவிட செஞ்சாங்க, மரியாளும் ஆண்டவருக்காக தான் பணிவிட செஞ்சாங்க. ஆனா மரியாள் ஆண்டவரோட பாதத்தை விடாம கட்டி பிடிச்சு கொண்டாங்களாம். அதனால மிகுந்த அன்பு கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் சகோதரிகளே. நம்ம குடும்பத்திலையும் சரி, நம்ம உற்றார் உறவினர் மத்தியிலும் சரி, எல்லாத்துக்கும் மேல ஆண்டவர்கிட்ட நம்ம அலாதியான அன்பு கொண்டிருக்க வேண்டும். மூன்றாவது வளம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். மூன்றாவது வளம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க ஒருவேளை பிஸ்னஸ் விமனா இருக்கலாம், நீங்க ஒர்க்கிங் விமனா இருக்கலாம், நீங்க ஹோம் மேக்கரா இருக்கலாம், நீங்க கேர் டேக்கரா இருக்கலாம், நீங்க யாரா வேணா இருக்கலாம். ஆனா நீங்க இருக்கிற இடம் எப்படி இருக்கணும்னா வளமா இருக்கணும். நம்ம ஒரு வீட்டுக்கு போனாலே அந்த இடத்துல சந்தோஷம் கொண்டு வர பிள்ளையா நாம இருக்கணும். ரூத் அதை தான் அதை தான் செய்தாள். நகோமி வீட்டுல ரூத் இல்லாத வரைக்கும் எதுவுமே இல்லை. ஆனா ரூத் என்ட்ரான உடனே நகோமியோட வாழ்க்கை, அவருடைய சிறுமை எல்லாமே மாறி போனது. ரூத் வந்தனாலதான் நகோமிக்கு தன் பேரன், தன் மருமகன் எப்படி ஒரு சுதந்திரம் கிடைத்தது. அப்ப ரூத் அந்த இடத்துல அஹ், போவாசுக்கும் சரி அருமையாய் அவள் காணப்பட்டாள். அப்போ ரூத்தை போல நாம எப்படி இருக்கணும்னா, நம்ம அந்த இடத்துல போனாலே சந்தோஷம் காணப்படணும், ஒரு வீட்டுக்கு போனாலே சமாதானம் காணப்பட வேண்டும். அப்போ பலம் நிறைந்த ஒரு பெண்ணாய் நாம் காணப்பட வேண்டும். நான்காவது நான் சொல்றேன், பலம் நிறைந்த பெண்ணாய் காணப்பட வேண்டும். ஆண்டவர் சொல்றார் நீதிமொழிகள் முப்பத்தொன்னுல, தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு கொள்கிறாள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் எப்படி சகோதரிகள் இருக்கணும் என்றால், நம்மை பலத்தால் இடைக்கட்டி கொள்ள வேண்டும். யாகேல் அதை தான் செய்தாள். சிசரா என்ற சத்ரு உள்ள வரும் பொழுது யாகேல் யூஸ் பண்ணது ரெண்டே ரெண்டு காரியம், ஒன்னு ஆணி, இன்னொன்னு சுத்தி. இப்போ நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ரெண்டே காரியம், ஒன்னு ஜெபம், இன்னொன்னு வேத வாசிப்பு. அவருடைய வார்த்தை அக்கினியை போலவும் கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போல இருக்குமா. அதனால யாகேலை போல நாம என்ன பண்ணணும்னா, ஜெபமும் வேத வாசிப்பும் நம்ம விடாது நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். ஜெபம் வேத வாசிப்பும் நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமாவே காணப்பட வேண்டும். அதனால பலம் நிறைந்த பெண்ணாய் நாம் காணப்பட வேண்டும். ஐந்தாவது நான் சொல்றேன், ஞானம் நிறைந்த பெண்ணாய் காணப்பட வேண்டும். ஞானம் விளங்க தன் வாயை திறக்கிறாள் என்று வேதம் சொல்கிற நீதிமொழிகள் முப்பத்தொன்னுல ஞானம் நிறைந்து வாயை திறக்கணுமா. குடும்பத்திலும் சரி, உற்றார் உறவினர் மத்தியிலும் சரி, எல்லா இடத்துலயும் சரி, ஞானம் மிஞ்சி நம்ம எதையுமே பேசக்கூடாது. அதனால ஆண்டவர் ஐந்து காரியங்களை ஞானம் விளங்க யார் தெரியுங்களா வேதத்துல வாய் திறந்தது? அபிகாயில். தன்னுடைய கணவனை, உயிரை, ஜீவனை, தன் கணவனோட ஜீவனை அவள் எப்படி தெரியுமா காப்பாத்தினா? எதிரி கிட்ட போய், தாவீது கிட்ட போய், ஆண்டவனே அப்படின்னு சொல்லிட்டு, தன் கணவன் ஒரு துரோகிதன், ஒரு முரடன், ஆனா அந்த கணவனை, நாபால் என்ற கணவனை அவள் பாதுகாத்தாள். ஏன் தெரியுங்களா? தன்னுடைய ஞானம் விளங்கின அந்த வார்த்தையினால் தன் கணவனை அவர் காப்பாற்றினாள். இந்த காலவெல்ல நாம தியானிச்சோம், ஐந்து காரியங்களை தியானிச்சோம். முதலாவது ஜெபம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். இரண்டாவது அன்பு நிறைந்த பெண்ணா இருக்கணும். மூன்றாவது வளம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். நான்காவது பலம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். ஐந்தாவது ஞானம் நிறைந்த பெண்ணா இருக்கணும். இந்த காலவேளையில இந்த வார்த்தைகளை நம்ம மனசுல வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் அதன்படி நடப்போம். ஆண்டவரே, எனக்கும் இந்த பெண்களை போல எங்களுக்கும் அந்த கேரக்டர் தாங்கப்பா, எனக்கும் அந்த குணாதிசயத்தை தாங்கப்பா, நானும் குண குணசாலியான ஸ்திரீயா பேர் பெற்றிருக்கணும், என்னையும் எல்லாரும் வாழ்த்தணும் ஆண்டவரே, நானும் ஒரு தலைவியா இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படும் போது கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அருளி செய்வார். ஆமேன். God bless you. Have a nice day.
La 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 la.